இன்று நாட்டில் நிலவி வரும் மிகப்பெரிய பகல் கொள்ளை, வழிப்பறி கொள்ளை எது என்றால் அது தேசிய நெடுஞ்சாலைகளிலே உள்ள சுங்கச்சாவடிகளிலே வழிமறித்து வசூலிக்கப்படும் இந்த கட்டண கொள்ளைதான். இது மக்களுடைய பணத்தை திருடுவதற்கு, கொள்ளையடிப்பதற்கு நவீன முறையில் கடைபிடிக்கின்ற ஒரு யுத்தியாக பாட்டாளி மக்கள் கட்சி கருதுகிறது. அந்த அடிப்படையிலே பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களும் எங்களுடைய இளைஞரணி தலைவர், முன்னாள் நடுவண் அமைச்சர், மேலவை உறுப்பினர் மரியாதைக்குரிய மாண்புமிகு அன்புமணி அண்ணன் அவர்களுடைய உத்தரவுக்கிணங்க தமிழ்நாட்டிலே உள்ள அனைத்து சுங்கச்சாவடிகள் முன்பும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக இந்த சுங்கச்சாவடி இன் தேவை என்ன இருக்கிறது, இந்த சுங்கச்சாவடி வசூல் எத்தனை கோடியை கடந்து விட்டது, அவர்கள் முதலீடு செய்ததை விட பல மடங்கு அவர்கள் வசூல் செய்த பிறகும் கூட இன்னும் அந்த வசூல் கொள்ளை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய வழிப்பறி, இது தடுக்கப்பட வேண்டும். அதேபோல் இந்த சுங்கச்சாவடிகள் அமைப்பதற்கு அவர்களுக்கு விதியின் கீழ் கொடுக்கப்பட்டுள்ள அவர்கள் பராமரிக்கப்பட வேண்டிய சாலைகள் பராமரிக்கப்படுவதில்லை. சுங்கச்சாவடியிலே இருக்கக்கூடிய வசதிகள், மருத்துவ உதவி, குடிநீர் உதவி, தங்குகின்ற ஓய்வெடுக்கின்ற உதவி, கழிப்பறை உதவி என்று அவர்கள் சர்வீஸ் என்னென்னலாம் செய்யணுமோ அது எதையுமே எந்த சுங்கச்சாவடியும் செய்வதில்லை. ஆக எந்த சேவையுமே செய்யாமல் அவர்கள் சேவை கட்டணம் என்று வசூல் செய்வது மிகப்பெரிய வழிப்பறியாக இருக்கிறது. அதேபோல் சில சுங்கச்சாவடிகளில் ஃபாஸ்டாக்கில் கட்டணம் செலுத்த வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு உள்ளவர்களிடம் பணம் கேட்டு தகராறு செய்வது, அதேபோல் சுங்கச்சாவடியிலே பணிபுரிகிற கடைநிலை ஊழியர்கள் தங்களுடைய காழ்ப்புணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது, இதையெல்லாம் கண்டித்து இந்த சுங்கச்சாவடிகள் முற்றிலுமாக அப்புறப்படுத்த வேண்டும். இந்த சுங்கச்சாவடி என்பது மிகப்பெரிய கொள்ளை. அதைவிட மிக முக்கியமான விஷயம், ஒருவர் ஒரு மகிழுந்தோ அல்லது ஏதோ ஒரு வாகனத்தை வாங்குகிறார் என்று சொன்னால் அவர் லைஃப் டேக்ஸ் கட்டுகிறார், ஆயுள் வரி, சாலை வரி கட்டுகிறார். லைஃப் டேக்ஸ் என்பது பதினைந்து ஆண்டு காலத்திற்கு இந்திய நாட்டில் உள்ள மத்திய, மாநில, ஊராட்சி பகுதிகளில் உள்ள அனைத்து சாலைகளிலும் அவர் அந்த வாகனத்தை ஓட்டலாம் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ஆக பதினைந்து ஆண்டுகளுக்கு வரி கட்டிய வாகனத்துக்கு மீண்டும் ஒரு முறை வரி வசூலிப்ப வசூலிப்பது என்பது ஒரு மிகப்பெரிய கொள்ளை நடவடிக்கை.
கட்டணச்சாலை என்று பிரத்யேகமாக அமைக்கப்படலாம். ஆனால் கட்டணச்சாலை என்று பிரத்யேகமாக அமைக்கப்பட்டால் கட்டணமில்லாத சாலை என்று ஒன்று இருக்க வேண்டும். நார்மலா ஒரு சாலை இருந்து ஒரு சிறப்பு சாலை அமைக்கப்பட்டு அதற்கு கட்டணம் கொடுக்கலாம். ஆனா இயல்பா இருக்கிற சாலைக்கே கட்டணம் வசூலிக்கிறது என்பது கட்டண சாலை தான். இப்ப ஒருத்தன் பதினஞ்சு வருஷத்துக்கு டேக்ஸ் கட்டிட்டானா வண்டியை தடுக்கக்கூடாது. இப்போ நம்ம ஒரு மகிழுந்தில் வர்றோம், இப்போ மாயனூர் வர்றோம்னா இந்த மாயனூர்ல தடுக்கிறோம். தடுத்து இந்த வாகனத்துக்கு இவ்வளோ கட்டணம் கொடுத்தா தான் இந்த பக்கத்து நீ போகலான்னு சொல்லுவோம். சட்டப்படியே ஒரு சாலையில் செல்பவரை தடுப்பது குற்றம். ஒரு வா ஒருத்தன் பயணத்தை தடுப்பது சட்டப்படி குற்றம். ஏற்கனவே பதினைந்து ஆண்டுகளுக்கு வரி கட்டிய ஒரு வாகனத்தை தடுக்கக்கூடாது. ஆ மாற்றுச்சாலை இருக்கணும். அப்படி நீ இது ஒரு கட்டணச்சாலை என்றால் கட்டணம் இல்லாத ஒரு சாலை இருக்கணும். அப்படி எங்கேயும் கிடையாது. இயல்பா இருக்கிற சாலைக்கு வரியும் வசூல் பண்ணிட்டு திரும்ப இங்கேயும் ஒரு கட்டணம் வசூலிக்கிறது மிகப்பெரிய கொள்ளை. அதை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இதுலயும் சிறப்பா குறிப்பா சொல்லணும்னா தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்தியாவிலேயே இருபதே கிலோமீட்டர் உள்ள நான்கு வழிச்சாலைக்கு கட்டணம் வசூலிக்கிறது மாயனூர்ல தான். நாற்பது கிலோமீட்டர் இருக்கணும் ஒரு கட்டண சாலை வசூல் பண்ணணும் அந்த சட்டப்படி. இருபது கிலோமீட்டருக்கே இங்கே ஒரு கட்டண வசூல் மையம் இருக்குது. இருபது கிலோமீட்டர் தான் மாயனூர்லேருந்து பைபாஸ் வரைக்கும். இது ஒரு கூடுதலாக இவங்க பண்ணுற குற்றம். அதை விட கொடுமை, திருச்சி போகிற வழியில் திருப்புலாத்துறையில் இவங்க இதே நிறுவனம் தான் அங்கேயே வசூல் செய்து அந்த திருப்புலாத்துறை டோல் பார்த்தீங்கன்னா இருவழிச்சாலை இருவழிச்சாலை பல குழிகள் இருக்குது. யானை பிடிக்கிற குழி, எருமை பிடிக்கிற குழியெல்லாம் இருக்குது. அந்த குழிகள் உள்ள குண்டும் குழியுமா இருக்கக்கூடிய, மேடு பள்ளம் இருக்கக்கூடிய, பல வேகத்தடைகள் இருக்கக்கூடிய ஒரு மிக மோசமான ஆபத்தான அந்த சாலைக்கு ஒரு கட்டணம் வசூலிக்கிறது அதை விட மிக மிக பெரிய கொடுமை. இவையெல்லாம் தடுக்கப்பட வேண்டும். மக்கள் பணம் பறிக்கப்படக்கூடாது, மக்களுடைய உரிமைகள் காக்கப்பட வேண்டும் என்ற என்ற காரணத்தில் என்ற நோக்கத்தில் இந்த சுங்கச்சாவடி வசூல் என்பது கந்து வட்டியை விட கொள்ளை, பகல் கொள்ளையை விட கிரிமினல் குற்றம் என்று சொல்லி அது அந்த கருத்துக்களை வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக இது வழியாக செல்லுகின்ற வாகனங்களை ஓட்டிகளுக்கும் அல்லது பயனாளிகளுக்கும் இந்த துண்டறிக்கை கொடுக்கின்ற இந்த நிகழ்வு இப்பொழுது நடைபெற இருக்கிறது.
ஏன்னா லேட் ஆகுதுன்னா டக்குன்னு கிளம்பி போக மாட்டியா? இது அவ்வளோ முக்கியமா அது? ஆ, எதுக்குன்னா லேட் ஆகுதுன்னா தான் கிளம்பி போக வேண்டியதானே? கேட்க வேண்டியதானே? ஸ்டேஷனில் வந்து அப்போ கேட்க வேண்டியதானே?
எங்கே இருக்கீங்க? சரி தான், இங்கே இந்த டோல் தெரியும்ல உங்களுக்கு?
போட்டு விடுங்க, முற்றுகைன்னு போட்டு விடுங்க. ம்.
ஏன்னா ஒரு காருக்கு வந்து நீங்க டேக்ஸ் கட்டிடுறீங்க பதினஞ்சு வருஷம். இந்த டேக்ஸ் கட்டிட்டா பாஞ்சு வருஷம் அந்த வண்டியை ஓட்டலாம்னு அர்த்தம் ரோட்ல. அப்ப இது கட்டணம் வசூல் பண்ணா கட்டணம் இல்லாத ஒரு ரோடு இருக்கணும் நமக்கு.
அந்த பக்கம் போயிருங்க, அந்த பக்கம் போயிருங்க. நான் கொடி எடுத்து
அதான் கொஞ்சம் சைடு வாங்க.
எங்க ஒரு முருகண்ணே? அண்ணா பின்னாடி வாண்ணா, அண்ணா பின்னாடி வாண்ணா.
லைஃப் டாக்ஸ் கட்டிருக்கீங்களா? லைஃப் டாக்ஸ் கட்டிருக்கீங்க. லைஃப் டாக்ஸ்னா எத்தனை வருஷம் ஓட்டலாம்? பதினஞ்சு வருஷம் ஓட்டலாம். ரோட்ல ஓட்டலாம். அதுதான் நீங்க டேக்ஸ் கட்டுறீங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு வரி வசூல் பண்ணுங்க. நம்ம மொத்தம் ரெண்டு பேரும் கட்டணும். வந்து லைஃப் டேக்ஸ் கட்டிடுறீங்க வண்டிக்கு பதினஞ்சு வருஷம் ரோட்ல ஓட்டலான்னு தான் அர்த்தம். அதுக்கப்புறம் அந்த டோல் இருக்கிறதுங்கிறது ஒரு ஏமாத்து வேலை தான். அப்ப இது கட்டண சாலைன்னா கட்டணம் இல்லாத ஒரு ரோடு
அண்ணா மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க?
மொத்தம் பத்து பேர் இருக்காங்க.
பாஞ்சு நிமிஷம் சொல்லு. பேப்பர் கூட சரி.
வாடா போயா. ஒரு ஃப்ரேம் போட அவர் கொடுக்குறது எடுக்க முடியல.
டேய் சங்கரா.
அந்த சைடு போய்வா.
சரி, எங்க கதிர் இருந்தாரா? எடுத்தாரா?